இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் அதிரடி உத்தரவு, கலக்கத்தில் மொட்டுக்கட்சி உறுப்பினர்கள். பாதிப்பை ஏற்படுத்தும் ரணிலின் செயற்பாடு, அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் விஜயதாச. கோர விபத்துக்குள்ளான தொடரூந்து, இருவர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம். கடமைகளை புறக்கணிக்கும் வைத்தியர்கள், மற்றும் ஒரு தமிழர் பகுதி வைத்தியசாலை அம்பலம். சாரதி அனுமதி பத்திரத்தில் ஏற்பட போகும் மாற்றம், வெளியான அறிவிப்பு. புதிய போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை. அதனை அவர் செய்யாமல் இருப்பது பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காணப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கும் கருத்து ஜனநாயக முறைமைக்கு பொருத்தம் இல்லை. அவ்வாறு செயற்படுவது ஜனநாயக முறைமைக்கு முரணானதாகும். என்றாலும் இந்த பிரச்சினையை சபாநாயகருக்கும் பிரதம நீதியரசருக்கு தீர்க்க முடியுமான பிரச்சனையாக இருக்கும் என நான் நம்பவில்லை. நாட்டின் தேசிய பாதுகாப்பு முக்கியமாகும். நாட்டின் தேசிய பாதுகாப்பு மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பது தொடர்பில் எமக்கு தெரிவிக்க முடியாது. ஏனெனில் நாட்டுக்குள் சர்வதேசத்துடன் தொடர்புடைய சிக்கல்கள் இருக்கின்றன. அதேபோன்று போலீசாருக்கும் இராணுவத்திற்கும் கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்கும் கொலை கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதனால் தேசிய பாதுகாப்பை சாதாரணமாக கருதி செயற்பட அரசாங்கத்திற்கோ நாட்டு தலைவருக்கோ உரிமையில்லை. அதனால் பதில் போலீஸ் மா அதிபர் நியமனத்தை விரைவாக மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பினேன். அத்துடன் ஜனாதிபதி, பாதுகாப்பு அமைச்சர், முப்படைகளின் தலைவர் மற்றும் நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் அரசியல் அமைப்பின் மூலம் அவருக்கும் வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தின் பிரகாரம் அவர் உடனடியாக பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமித்திருக்க வேண்டும். அவ்வாறு நியமிக்காமல் இருப்பது அவர் அரசியல் அமைப்பை மீறுவதாகும். ஏனெனில் அவர் ஜனாதிபதியாக சத்தியப்பிரமாணம் செய்யும் போது அரசியல் அமைப்பை பாதுகாத்து பின்பற்றுவதென்ற சத்தியப்பிரமாணத்தை மீறும் செயலாகும். அத்துடன் ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டாலும் அவருக்கு ஜனாதிபதியின் கடமைகளை புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை முன்னெடுக்க முடியும். போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பும் ஜனாதிபதிக்கு தனது அரசாங்கத்திற்கு அமைய செயற்பட முடியும் என்ற வகையிலேயே வழங்கியிருக்கின்றது. அதனால் புதிய போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை. அதனை அவர் செய்யாமல் இருப்பது பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா தென்மேற்கு வோல்கோகிராட் பகுதியில் பாரவூர்தி மீது தொடரூந்து மோதியதில் 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 100 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 26ஆம் திகதி இடம்பெற்ற குறித்த விபத்தில் 20 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கையின் போது மேலும் 80 பேர் காயமடைந்துள்ளமை தெரியவந்துள்ளது. குறித்த மீட்பு நடவடிக்கைக்காக 324 அவசர கால பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என மீட்பு பணியினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் காணப்படும் வைத்தியத்துறை மீதான குற்றச்சாட்டுக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் தொடர்ந்தும் வெளிப்பட்டு கொண்டே வருகின்றன. அரச வைத்தியர்கள் தங்களது பொறுப்புகளையும் கடமைகளையும் சரிவர நோக்கவில்லை எனவும் நோயாளிகளின் தேவைகள் புறக்கணிக்கப்படுவதான குற்றச்சாட்டுகளும் தொடர்வதை இங்கு அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறான ஒரு பொறுப்பற்ற நிலையே காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையின் நோயாளர் பிரிவிலும் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளது. நோயாளர்களை பார்வையிடாது இரு வைத்தியர்கள் கடமை நேரத்தில் உரையாடிக் கொண்டிருப்பதும், வைத்தியசாலையின் தாதியர் ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதும் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது முகப்புத்தக பதிவில் பதிவிட்ட காணொளியில் அம்பலமாகியுள்ளது. வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளர்களை பார்வையிடும் நேரம் காலை 8 மணி தொடக்கம் மதியம் 12 மணி வரை என தெளிவாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த போதும் காலை 11 மணி வரை நோயாளிகளை வைத்தியர்கள் பார்வையிடவில்லை என குறித்த ஆர்வலரின் ஆதங்கம் வெளிப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலைகள் இன்று வரை வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் முற்றுப்பெறாத ஒன்றாகவே தொடர்கின்றது. மருத்துவ தேவைக்காக வரும் நோயாளிகளை தனது சுய தேவைக்காக காக்க வைப்பது வைத்தியத்துறைக்கு ஏற்புடைய காரியமா? இந்த இடத்தில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் பாராமுகமாக செயற்படுவதன் விளைவு பொதுமக்களையே பாதிக்கின்றது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த உண்மைகளை அறிந்து அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தனி வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான mahinda rajapaksa உள்ளிட்ட சிரேஷ்ட உறுப்பினர்கள் தீர்மானம் எடுத்துள்ளனர். இந்த நிலையில் மஹிந்தவின் தீர்மானத்திற்கு 11 உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லமான விஜயராமவில் நேற்று பிற்பகல் இந்த விசேட அரசியல் சபை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த விசேட கலந்துரையாடலுக்காக பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் சபை உறுப்பினர்கள் பட்டியலில் 82 உறுப்பினர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 79 பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைக்கும் யோசனைக்கு அங்கிருந்த 11 உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் பொதுஜன பெரமுன கட்சியில் வெளியில் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கும் யோசனைக்கு 6 பேர் மாத்திரமே எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் பின்னர் இது தொடர்பான முடிவு எட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. கட்சியால் முன்வைக்கப்படும் வேட்பாளர் இன்னும் சில நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் தற்போது பயன்படுத்தப்பட்டு வரும் அட்டை முறையிலான சாரதி அனுமதி பத்திர முறைமையை இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரமாக விநியோகிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர அச்சிடும் பிரிவின் பிரதி ஆணையாளர் சுரங்கி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டின் எப்பகுதியில் இருந்தும் சாரதி அனுமதி பத்திரத்திற்கான விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பித்தல், காணாமல் போன சாரதி அனுமதி பத்திரத்தை மீள பெற்றுக் கொள்ளல் போன்ற செயற்பாடுகளை எதிர்காலத்தில் இலத்திரனியல் முறையில் முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம். இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நடவடிக்கைகள் பரீட்சார்த்த மட்டத்தில் உள்ளது. இதனூடாக காலத்தையும் பணத்தையும் மீதப்படுத்த முடியும். புதிய சாரதி அனுமதி பத்திர முறையின் ஊடாக சாரதி அனுமதி பத்திர அட்டை விநியோகிக்கப்படாது. இதற்கு மாறாக கையடக்க தொலைபேசிகளிலேயே இலத்திரனியல் சாரதி அனுமதி பத்திரத்தை பயன்படுத்த முடியும். விசேட செயலி மூலம் சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் பார்வையிட முடிவதுடன் எதிர்காலத்தில் சாரதி அனுமதி பத்திரத்திற்கான அட்டைகள் விநியோகிக்கப்படாமையினால் பாரிய அந்நிய செலாவணியை இலங்கைக்கு சேமித்துக் கொள்ள முடியும். சாரதி அனுமதி பத்திரத்தை அச்சிடுவதற்கான அட்டைகள் வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்யப்படுவதுடன் இலத்திரனியல் முறைமையின் ஊடாக அந்த நடவடிக்கையை தவிர்த்து கொள்ள முடியும். ஆண்டொன்றிற்கு 9 லட்சம் முதல் 10 லட்சம் வரையான சாரதி அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்படுகின்றன. நாட்டில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் சாரதி அனுமதி பத்திரத்தை அச்சிடும் நடவடிக்கைகள் இராணுவம் வசமானது. இராணுவத்திடமிருந்து மீள அதனை தாம் பெற்றுக்கொள்ளும் போது சுமார் 10 லட்சம் வரையான சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட வேண்டிய கட்டாயம் காணப்பட்டது. இதற்காக 24 மணி நேர அச்சிடும் சேவையை ஆரம்பித்து அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இந்த நிலையில் விநியோகிக்கப்படவுள்ள 10 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்களில் தற்போது 2 லட்சம் வரை மாத்திரமே அச்சிட வேண்டியுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த எஞ்சிய அச்சிடும் நடவடிக்கைகளை நிறைவு செய்ய முடியும். அதற்கு பின்னர் வழமை போன்று தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். மேலும் தற்போது ஒரு நாளில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன என தெரிவித்தார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.